ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் பேசுகிற ஒரு வார்த்தை, நாம் அற்புதங்களை பெற தடையாய் இருப்பது எது என்று சொல்லி நமக்கு தெரியணும். தெரிஞ்சிருந்தால்தான் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருப்பது எதுன்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு காண்பித்து கொடுத்து அந்த தடையை உடைப்பதற்கு என் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். சங்கீதம் 78ஆம் சங்கீதம் 53வது வசனத்தில் இவ்வாறாக பார்க்க முடிகிறது. அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தினார், அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது என்று சொல்லி என்ன செய்கிறோம், பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்கு பண்ணின கானான் தேசத்திற்கு ஆண்டவர் அழைத்து வருகிறார். வாக்கு பண்ணின கானான் தேசம் ஒரு சில நாட்களுக்குள்ள என்ன செஞ்சிருக்கலாம், போயிருக்கலாம். ஆனால் 40 வருஷமும் இஸ்ரவேல் ஜனங்களை சுற்றி நடக்க பண்ணினதற்கு காரணம், யுத்தத்தை கண்டால் என் பிள்ளைகள் மடிந்து போய்விடுவார்கள் என்று சொல்லியும், அது மாத்திரமல்ல, இவர்கள் என்னை குறித்ததான அறிவு இவர்களுக்கு வேண்டும் என்பதற்காகவும் கர்த்தர் அவர்களை சுற்றி நடக்க பண்ணினார். நடக்க பண்ணும் பொழுது அவர்கள் பயப்படாதபடிக்கு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் குரிய தடைகள் எதுன்னா பயம்தான். பயம் எங்கே இருக்குதோ அங்கே பிசாசு இருப்பான் என்று என்ன செய்யணும், நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் பயம் வருது. பிள்ளைகளை குறித்து பயம் வருது, பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து பயம் வருகிறது, பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து பயம், திருமண காரியத்தை குறித்த பயம், இன்னும் வயதானவர்களுக்கு மரணத்தை குறித்த பயம், இன்னும் அநேகருக்கு பிசினஸை குறித்த பயம், இன்னும் அநேகருக்கு திருமண வாழ்க்கையில் உண்டாகிறதான குழப்பங்கள், போராட்டங்கள், இதெல்லாம் நினச்சி எதிர்காலத்தை குறித்த பயம், இப்படி ஏதோ ஒரு பயத்தில் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பார்த்து தான் எனக்கு அருமையான சகோதரியே, சகோதரனே, உனக்குள்ள இந்த பயத்தின் ஆவியை இன்றைக்கு என் ஆண்டவர் நீக்கினால்தான் அற்புதம் நடக்கும்னு ஆண்டவர் பேசுகிறார். அவர்கள் பயப்படாதபடிக்கு ரெண்டாவது பத்திரமாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் நம்மளை சுற்றிலும் அப்படி எப்படி இஸ்ரவேல் ஜனங்களே சுற்றிலும் பகலில் மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம், அவர்களை எப்படி பத்திரப்படுத்தினாரோ, சத்துரு தொடாதபடிக்கு அவர்களை சுற்றிலும் வேலி அடைத்தாரோ, அதே போல நீங்கள் இருக்கிற இடத்துல அவர் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்படின்னா அவருடைய எல்லைக்குள்ளே இருக்கணும், அதுதான் முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர் எல்லையை தாண்டி இருந்தோம், அவர் வைத்திருக்கிறதான எல்லையை விட்டு நம்ம வெளியே போயிருந்தோம். வெளியே போயாச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? அவருடைய பாதுகாப்பை இழந்துருவோம், அவருடைய அற்புதத்தை நம்ம இழந்துருவோம். இன்னைக்கு ஏன் உலகத்தில் போகாதீங்க, உலகத்தை மாதிரி பேசாதீங்க, உலகத்தை மாதிரி காரியத்தை செய்யாதீங்க, மாம்சத்துக்கு இடம் கொடுக்காதீங்க ஏன் சொல்லுகிறோம் அப்படின்னா, அவர் உங்களை பத்திரப்படுத்த முடியாது, அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய முடியாது. ஏன் அற்புதம் செய்ய முடியலைன்னா, நீங்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிறது நிமித்தம்தான் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய முடியவில்லை. இன்றைக்கு பேச்சு மாத்திரம்தான் ஆவிக்குரியவர்கள், ஆனால் செயல், நடத்தை, சிந்தை எல்லாமே மாம்சம்தான் என்ன செய்யப்படுகிறது, கலந்திருக்கிறது அல்லவா? இன்னைக்கு உங்களை பத்திரப்படுத்தினா தான் அற்புதம் நடக்கும். மூன்றாவது, அவர் பத்திரப்படுத்தி வழி நடத்தினாராம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய நடத்துதலுக்கு நீங்கள் விட்டு கொடுக்கணும். தேவன் யாரை நடத்துவார்னா, எவர்கள் தேவனால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளை என்று சொன்னாலே நீங்கள் அவர் நடந்தபடியில் அவர் நடந்த மாதிரியை நம்ம பின்பற்றினாதான் அவருடைய பிள்ளைகளாகவே நம்ம என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். இன்றைக்கி எத்தனை பேர் இயேசு கிறிஸ்துவ மாதிரியாக வைக்கிறோம்? இன்றைக்கி அநேக உலகத்தெல்லாம் மாதிரியாக வைக்கிறோம். இன்றைக்கி அநேக வாலிபர்கள் அவர்களுக்கு பிடித்த ஸ்டார் அவர்களெல்லாம் மாதிரியாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இயேசு தான் நமக்கு மாதிரி, இயேசு தான் நமக்கு ஸ்டார், அவர் தான் எல்லாமே. அவரை மாதிரியாக வச்சு அவரை முன்னால் வச்சு போனீங்கன்னா அவர் உங்களை நடத்துவார். அவர் நடத்தும் போது அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. பார்வோனையும் பார்வோனுடைய சேனையையும் கடல் என்ன செய்யப்பட்டது, மூடி போட்டது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ அந்த செங்கடல் அற்புதத்துக்குரிய இடமாய் மாறினது. ஆனால் பார்வோனுக்கும் பார்வோனுடைய சேனைக்கும் அது அழிவுக்குரிய இடமாய் மாறினது. ஒரே இடம்தான், ஆனால் ஒரே இடத்தில் ஒருத்தருக்கு அற்புதத்துக்குரிய இடமா மாறிச்சு, இந்த சத்துருக்களுக்கு அழிவுக்குரிய இடமாய் மாறிச்சு. நம்முடைய தேவன் இடத்தை பொறுத்தல்ல, உங்களை பொறுத்து தான் அற்புதங்களை செய்வார். நீங்கள் மாறுங்கள், உங்களுக்கு இதுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், தடைகள் மாறும். எனவே 78ஆம் சங்கீதம் 53வது வசனத்தை பிடித்து கொள்ளுங்கள், நிச்சயமாய் தடைகள் மாறும். நீங்கள் ரகசியத்தை கற்றுத் தந்திருக்கிறார், இதை ஒப்புக்கொண்டு இதுக்கு உங்களை கீழ்ப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.